அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுத போகிறோம். இடமிருந்து வலம். 1. நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குபவர் நீதிபதி. 1. மேலிருந்து கீழ். பழைய சோற்றில் ஊற வைக்கப்பட்ட தண்ணீர், அதுக்கு பேரு நீராகாரம். நீராகாரம். 8. இடமிருந்து வலம். டேஷ் கடல் அலை மீது போவது போலே மூவரும் போவோம். காகித ஓடம். கடல் அலை மீது போவது போலே மூவரும் போவோம். காகித ஓடம். காகித ஓடம். 2. மேலிருந்து கீழ். போட்டி. பால் ஆரம்பிக்குது. பந்தயம். 3. இடமிருந்து வலம். அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் நாசா. 4. மேலிருந்து கீழ். சார்மினார் உள்ளே கடவுள் சாமி. 7. இடமிருந்து வலம். இடிக்கு முன்பாக தோன்றும் ஒளி மின்னல். 5. மேலிருந்து கீழ். மகிழ்ச்சியாக. மகிழ்ச்சியாக அப்படின்னா நான் ரெண்டாவது எழுத்து வருது. ஆனந்தமாக. ஆனந்தமாக. 9. இடமிருந்து வலம். இரும்பை கவர்ந்திழுக்கும். இரும்பை கவர்ந்திழுப்பது காந்தம். காந்தம். 9. மேலிருந்து கீழ். டேஷ் பெரிதா வீரியம் பெரிதா? காரியம் பெரிதா வீரியம் பெரிதா? 6. மேலிருந்து கீழ். மீடியா தமிழில். மீடியா தமிழில்னா ஊடகத்துறை, ஊடகம். இது என்ன வருதுன்னு பார்த்துடலாம். 11. இடமிருந்து வலம். வெளிப்படையாக எதிர்ச்சொல். வெளிப்படையாக எதிர்ச்சொல்னா வெளிப்படையாகனா ரகசியமாக. 6. மேலிருந்து கீழ். மீடியா தமிழில். மீடியா தமிழில் அப்படின்னா அப்போ ஊடகங்கள் அப்படின்னு வருது. ஊடகங்கள். ஊடகங்கள். 12. இடமிருந்து வலம். இயந்திரம். இயந்திரம் அப்படின்னா கருவி. 10. மேலிருந்து கீழ். ஆசனம். ஆசனம்னா இருக்கை. இருக்கை. 17. இடமிருந்து வலம். எதிரி. எதிரி அப்படின்னா பகைவன்.
14 மேலிருந்து கீழ். அவரை டேஷ் அறிந்தவன் என்ற முறையில் கூறுகிறேன், அவர் இந்த குற்றத்தை செய்திருக்க மாட்டார். அவரை நன்கு அறிந்தவன் என்ற முறையில் கூறுகிறேன். 18 இடமிருந்து வலம். ஜனவரி 26 டேஷ் தினமாக கொண்டாடப்படுகிறது. குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. 15 மேலிருந்து கீழ். டேஷ் பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். 16 இடமிருந்து வலம். காதலர்கள் தங்கள் வீட்டினருக்கு தெரியாமல் டேஷ் திருமணம் செய்து கொண்டனர். என்ன திருமணம்? பதிவு திருமணம் செய்து கொண்டனர். பதிவு திருமணம். 16 மேலிருந்து கீழ். ஸ்ரீதர் இயக்கிய பிரபல திரைப்படம் கல்யாண பரிசு. 13 மேலிருந்து கீழ். சாட்டை. சாட்டை அப்படின்னா சவுக்கு. 17 மேலிருந்து கீழ். சைனியம். சைனியம் அப்படின்னா படை. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் ஸ்ரீதர் இயக்கிய படம் கல்யாண பரிசு. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.